இந்த வெள்ளங்கிரி மலை தென்கைலாயம்னு சொல்லுவோம். எதுக்கு தென்கைலாயம் சொல்லுவோம்னா,
எங்கெங்க சிவன் உட்கார்ந்தானோ அதுக்கு எல்லாமே கைலாயம் என்ற பேரு கொடுக்கிற தன்மை இருக்கிறதுனால அதுக்கு தென் கைலாயம் பேர் கொடுத்து.
ஆதியோகியே வந்து மூணரை மாசம் தங்கினாங்க. பல யோகி இங்க போய் சாதனை பண்ணாங்க. சிவா உட்கார்ந்த இடம்னு சொல்லி எல்லாரும் அங்க போய் சாதனை பண்ணி நடந்து.
இந்த தென்கைலாயம், இந்த வெள்ளங்கிரி மலைன்றது ஒரு சாமானிய நிலை இல்லை. எப்போ இந்த சக்தி கூட இந்த அருள் கூட நீங்க தழுவி வாழ்க்கை அமைச்சுக்கிறீங்களோ உங்க வாழ்க்கைன்றது ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு தன்மையா நடக்கிறதுல ஒரு சந்தேகமே கிடையாது.
ஒரு நாள்ல ஒரு நேரத்துல எல்லாரும் மலை பார்த்து சும்மா ஒரு தடவை வாயில சிவா ஒரு வார்த்தை உச்சாரிங்க, உங்க வாழ்க்கை மாறி போயிடும். என்னதுக்கான இந்த உச்சரிப்புக்கு அந்த அதிர்வுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. அது கூட தொடர்பு வந்துச்சுன்னா அதுக்கு மேல எதுக்கு ஏங்க தேவையில்லை, மனிதன் எல்லாமே நடக்கும் அவனுக்கு.